அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குதுங்கம்மா. இதுக்குள்ளே பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனையா இந்த காமனாக ஒன்றை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அப்படின்றத விட அதுக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர்லேயே grade one, grade two, grade three அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒருத்தர் கல்லீரல் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு சில சில உணவு வகைகள்லேயே வந்து மாற்றங்களை கொண்டு வரலாம், லைஃப் ஸ்டைலில் கொண்டு வரலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர தூக்கத்தை வந்து அவங்க கெடுக்காமல் நல்லா தூங்கினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க கல்லீரல் சூப்பராக சந்தோஷப்படும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து காலையிலேருந்து இந்த டவுனில் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புழங்கிட்டே இருக்கிறோம். கார்பன் டை ஆக்சைடு அடித்து வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? நம்ம சுவாசத்து மூலமாக வெளியே போய்கிட்டு இருக்குது வச்சுக்கலாம். நம்ம வண்டி, காரு, பஸ்ஸு எல்லாம் வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட பேப்பரு, குப்பை எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் இந்த கார்பரேஷன் எப்போ சுத்தப்படுத்துது? நைட்டு. நைட்டு எல்லாரும் முடிச்சு கிளம்பி போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த மெயின் அந்த மெட்ரோபாலி பொலிசன் சிட்டியில் நைட்டு ஃபுல்லாக சுத்தப்படுத்தி காலையில் திரும்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருவாங்க. திரும்பவும் நம்ம டேமேஜ் பண்ணிகிட்டே இருப்போம். கரெக்டுங்களா?
ம்.
நம்ம டெய்லி காலையில் எந்திரிச்சதுலேருந்து இந்த உடம்புக்குள்ள குப்பைகளாக போட்டுக்கிட்டே இருக்கோம் பாருங்க. இந்த குப்பைகளை இரவு எப்படி கார்பரேஷன் சுத்தம் பண்ணுதோ அதுபோல் கல்லீரல் நமக்கு சுத்தம் பண்ணுவார். அந்த இரவு பதினோரு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் நமது கல்லீரல் சுத்தப்படுத்துகிற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் உட்காந்து நம்ம நைட் ஷிஃப்ட் வேலைங்க, அந்த நேரத்தில் தான் நாங்கள் ஒரு பார்ட்டி வச்சுக்கிறோம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டு பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நம்ம வந்து முழிச்சிருந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அல்லது ஏதோ உணவு உண்டுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கல்லீரல் என்ன பண்ணுவார்? அதான் சொன்னேன், இப்போ நீங்கள் ஒரு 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 ஹோட்டலில் அல்லது ஒரு பார்க் ஏரியாவில் ஓப்பன் இதில் நீங்கள் வந்து சாப்பிட்டுருக்கீங்கன்னா அந்த அந்த கூட்டுற அம்மா எப்படி அங்கே கூட்ட முடியும்? புரியுதுங்களா? அது மாதிரி அந்த நபருக்கு எப்படி கல்லீரல் சுத்தப்படுத்த முடியும்? பண்ண முடியாது. அப்போ இரவு நேரம் நீங்கள் தூக்கத்தை கெடுத்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரல் பாதிப்படையும். அப்போ உங்களுக்கு கிரேட் ஒன் ஃபேட்டி லிவரா முதல் இரவு தூக்கத்தை சரி செய்யுங்க. நைட்டு நீங்கள் வந்து ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் முதல்ல படுத்து பழகுங்க. ஐயோ டெய்லி நான் ஒரு மணி வரைக்கும் ப முழிச்சிருந்தே பழகிட்டேங்க, ஒம்பது மணிலாம் தூக்கமே வராதுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பழக்கத்துக்கு மாறுங்க. எந்த ஒரு பழக்க வழக்கமும் அதிகபட்சம் இருபத்தோரு நாள் தொடர்ந்து கடைபிடிச்சா வந்துடும், அவ்வளோதான். அப்போ திரும்ப வந்து நம்ம வந்து ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு படுக்க ஆரம்பிச்சோம்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் த்ரீ டேஸ்க்கு வந்து ஒரு பதினோரு மணி ஆகும் தூக்கம் வர்றதுக்கு, சரிங்களா? ஆமாம். அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு அந்த அந்த கிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோனை சுரக்கிறதுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரெகுலர் ஆயிரும். அதனால் கிரேடு ஒன்லாம் fatty liver இருக்குது அப்படின்னா இரவு தூக்கத்தை சரி பண்ணுங்க.